ஜெபத்தில் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த உபவாச ஜெபத்தில் நாங்கள் உம்மை வரவேற்கிறோம். ஒரு பெரிய விடுதலையின் ஆவியானவர் நீர் எங்கள் மத்தியில் அசைவாடுவீராக. இன்னைக்கு வருகிற ஜனங்கள் விடுதலையை காணத்தக்கதாக, இன்னைக்கு வருகிற ஜனங்கள் ஒரு பெரிய அற்புதத்தை காணத்தக்கதாக எங்கள் தேவன் கிரியை செய்வீராக. நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர். நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கிருபையுள்ளவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தயவுள்ளவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்கள் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய இருதயங்களை ஆளுகை செய்கிற பரிசுத்த ஆவியானவரே, எங்களுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்துகிறவரே, எங்களுடைய சிந்தைகளை ஒருமுகப்படுத்துகிறவரே, எங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்துகிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எங்கள் தெய்வமே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காகவே ஆண்டவரே அடிக்கப்பட்டீரே, எங்களுக்காகவே தம்முடைய ஜீவனையே தியாகமா ஆண்டவரே கொடுத்தீரே ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர். கிருபையே நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் சர்வ வல்லமையுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிற ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மனமகிழ்ச்சியான இருபத்தி ஆறாவது நாள் உபவாச ஜப நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜப நாள் எங்களுக்கு ஒரு விசேஷ உபவாச ஜப நாளாய் கர்த்தர் எங்களுக்கு மாற்றி தரும்படியாக நாங்கள் ஜபிக்கிறோம். தெய்வ ஆவியானுடைய மகிமை கிரியை வெளிப்படட்ட ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தை வருகிற ஜனங்களுடைய கட்டுகள் உடைக்கப்படட்ட ஆண்டவரே. வருகிற ஜனங்களுடைய வாழ்க்கையில விடுதலை அனுபவிக்கட்ட ஆண்டவரே. வருகிற ஜனங்கள் வந்த வண்ணமாய் அல்ல, தேவனுடைய கிரியையை அனுபவிக்கிற ஒரு தேவனுடைய கிரியை ஆண்டவரை அனுபவிக்க எங்க கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தரை மட்டுமாய் உம்முடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம். நீ பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாம் அமர்ந்து கொள்வோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே. ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. ஆராதனை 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 உமக்குத்தானே. ஆராதனை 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 உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உன் ஆமென். உம்மை ஆராதிக்க கூடி வந்த பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. ஆராதனை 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 உமக்குத்தானே. ஆராதனை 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 உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், உமக்கே ஆராதனை. உந்தன் கிருபைகள் தாராளம் தாராளம், உமக்கே ஆரா பாடுவோம். நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், உமக்கே ஆராதனை. உந்தன் கிருபைகள் தாராளம் தாராளம், உமக்கே ஆராதனை. உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே. உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே. ஆராதனை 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 உமக்குத்தானே. ஆராதனை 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 உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு நீ தந்த ரட்சிப்பு பெரிதல்லோ பெரிதல்லோ, உமக்கே ஆராதனை. உந்தன் வழிகள் அதிசயம் அதிசயம், உமக்கே ஆராதனை. இயேசுவின் ரட்சிப்பு, நீ தந்த ரட்சிப்பு பெரிதல்லோ பெரிதல்லோ, உமக்கே ஆராதனை. உந்தன் வழிகள் அதிசயம் அதிசயம், உமக்கே ஆராதனை. மகிமை நிறைந்தவரே, மாட்சிமை உடையவரே, மகிமை நிறைந்தவரே, மாட்சிமை உடையவரே. ஆராதனை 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 உமக்குத்தானே. ஆராதனை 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 உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம். ஆமே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே. நீ தரும் இன்பமெல்லாம் நிரந்தரம் நிரந்தரம், உமக்கே ஆராதனை. உந்தன் வார்த்தைகள் வல்லமை வல்லமை, உமக்கே ஆரா சத்தமா. நீ தரும் இன்பமெல்லாம் நிரந்தரம் நிரந்தரம், உமக்கே ஆராதனை. உந்தன் வார்த்தைகள் வல்லமை வல்லமை, உமக்கே ஆராதனை. உண்மை உள்ளவரே, துதிக்கு பாத்திரரே, உண்மை உள்ளவரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை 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 உமக்குத்தானே. ஆராதனை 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 உமக்கு. முழங்கால் படிட்டு ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே. உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடி, ஆமென். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து, எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணி துதித்திடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணி துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை ஆராதனை உமக்கே, இயேசுவை பார்த்து ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்வீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்வீர். தூயவரே, துணையாளரே, துதிக்கு பாத்திரரே.
தூயவரே, ஆமென், துதிக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்தன் பலவீன நேர பலவீனமான நேரத்தில் உம் கிருபை தந்து. மறுபடி பாடலாம். எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானே, எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானே, எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆமென், ஆமென். ஆராதனை உமக்கே, சத்தமா ஆராதனை உமக்கே, இயேசுவே ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இயேசு ராஜா என் பலனானார், இயேசு ராஜா என் பலனானார். நன்றியோடு ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன், எல்லாவற்றையும் நேர்த்தியா நடத்துகிற ஆண்டவரை நோக்கி ஆண்டவரே உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஓ ஷக்கா லா பா லா லா நா நா. நல்ல ஆவியோடு ஆண்டவரை பார்த்து ஆண்டவரை மகிமை உண்டாவதாக, ராஜாதி ராஜாவுக்கு மகிமை உண்டாவதாக. தேவாதி தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஓர் யாக்கேரி யாந்தானா ரேவா எசாத்தானா ராமாமா. பலன் உண்டாகட்டும், ஆவில பலன் உண்டாகட்டும், ஆவில பலன் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்துல. ஓர் யாக்காரா தியாத்தானா ராபா லாதியாத்தானா ராமோ ஓ ஷக்கேரி யாத்தேரி யாக்கா லா லா லாபா. நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர். நுகங்களை முறிக்கிற ஆவியானவருக்கு நன்றி, பலனை தருகிற ஆவியானவருக்கு நன்றி, உள்ளான மனிதனை எழுப்புகிற ஆவியானவருக்கு நன்றி. நல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்தி எல்லா சோர்வுகளை போக்குகிறவரே, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ரியாக்கேல் யாத்தாலா ராபாலா ரியா சத்துலாரா ஓ ரியாக்கேல் யாத்தாலா ராமா. ஆளுயா பலத்தோடு நல்ல சத்தத்தோடு ஓ ரியாக்கேல் யாத்தாலா ராமா. பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசு ராஜா என் பலனானார். இயேசுவே எங்க வாழ்க்கையில பலன், இயேசுவே எங்க வாழ்க்கையில பலன். அவர்தான் பலவீனமான நேரத்துல பலனை தருகிறவர், அவர்தான் பலனை கொடுக்கிறவர். ராஜா ராஜா ராஜா. ஓ சேகேல் யாத்தாலா ராவோ. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவர், நன்றியோடு மகிமைப்படுத்துகிறோம். ஓ பாபா ராபா ராமா. எங்களை நிரப்புகிற ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம், எங்களை நடத்துகிற ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். எங்களை இம்மட்டுமாய் கிருபையாய் பாதுகாத்தீரே, இம்மட்டுமாய் பலனை தந்து நடத்தினீரே. ஓ ரியாமேல் யாக்கேல் யாத்தானா ராமா. மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆவியான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவியானவரே, உம்மை நன்றியோடு உயர்த்துகிறோம் அப்பா. நீ நல்லவர் ஆண்டவரே. இயேசுவே நன்றியோடு துதிக்கிறோம். நீ நல்லவர், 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 நல்லவர் ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீரே நல்லவர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றியோடு உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர் ஆண்டவர், நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கின். இஸ்ரவேலின் ராஜாவாய் ஆண்டவரை பார்த்து, இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினை. நல்ல கரங்களை உயர்த்தி, இயேசுவே, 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 நன்றி, நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி, நன்றி ராஜா. தேவனுடைய அளவில்லா அன்பு, அளவில்லா அன்பிற்காக திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு பலத்தை நீர் தந்ததற்கு. திருக்கரம் என்னை தாங்கி, திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகள் ஓ சகரமா முன்னேறி செல்வதற்கு பலத்தை நீர் தந்ததற்கா. இயேசுவே, இயேசுவே, சத்தமா இயேசுவே, இயேசுவே, நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக. எதிர்க்கிறவர் முன்பிலோ தள்ளினவர் மத்தி பந்தியை ஆயத்தப்படுத்தி, பந்தி ஆயத்தப்படுத்தி அன்பாக கனம் பண்ணினீர். எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளிட்ட நினைச்சவங்க தள்ளினவர் மத்தியிலும் பந்தி ஆயத்தப்படுத்தி கனம் பண்ணினீர். இயேசுவே, இயேசுவே, இயேசு. அவர் நாமத்தை சொல்லும்போது விடுதலை. இயேசுவே, நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. தள்ள நினைத்தவர்கள் மத்தியில, எதிர்க்கிறவர்கள் முன்பில பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன். நன்றியோடு அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஓ ஷாக்கா ராபா பாபா, நீ நல்லவர் ஆண்டவரே, நடத்துகிறவரே ஸ்தோத்திரம், ஆவியானவரே ஸ்தோத்திரம். எல்லார்களுக்கு முன்பதாக நம்மை எதிர்க்கிறவர் அநேகருடைய கண்களுக்கு முன்பதாக நம்மை செம்மையாய் வாழ பண்ணுகிற ஒரு தேவன் அது இயேசு கிறிஸ்து. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அந்த கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகள், எல்லா சத்துருக்களுடைய வீணான கண்கள், வீணான கண்ணிகள் எல்லாவற்றையும் அழித்து போடக்கூடிய ஒரே வல்லமை அது இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறது. அவருடைய வல்லமையில இருக்கிறது. ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே ஸ்தோத்திரம், உங்க பிரசன்னத்துக்குள்ள வருகிறோம் அப்பா, உங்க ஆவின் சிறகுக்குள்ள வருகிற ஆண்டவரே. ஓ ஷாக்கா ராபா லாலா, நல்ல பலத்தோடு ஆவியானவர் மகிமைப்படுத்தும் ஒரு புதிய பலன் உண்டாகட்டும், ஒரு புதிய பலன் உண்டாகட்டும். இயேசுவே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவன், நம்முடைய நிந்தைகளை மாற்றுகிற தேவன், நம்முடைய பலவீனங்களை மாற்றுகிற ஒரு தேவன், நமக்கு தேவையானவர்களை செய்கிற ஒரு தேவன். ஓ ஷாக்கா ராபா லா லா லா, ஓ ரியாங்கா லா தூனி யாங்கா லாமா. ஒரு பலத்தோடு ஆவியின் நிறைவோடு ஆவியானவரோடு இசைந்து நம்மை நிரப்புகிற ஆவியானவருக்கு விட்டு கொடுத்து, நமக்கு தேவையான பலத்தை தருகிற ஆவியானவருக்கு விட்டு கொடுத்து, நம்முடைய சூழ்நிலைகளை மாற்ற நினைக்கிற தேவனோடு இசைந்து, ஓ ரியாக்காலா துனி யாங்காலா ராமா, எங்களை நிரப்புகிறவரே, எங்களுக்கு தேவையானவர்களை செய்கிறவரே, எங்களை எதிர்க்கிறவர் மத்தியில பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவரே, வீணான கட்டுகளை உடைக்கிற தேவன், நம்முடைய குடும்பத்தில் உள்ள கட்டுகளை உடைக்கிற தேவன், சாத்தானுடைய தந்திரங்களை தகர்த்து போடுகிற தேவன், நமக்கு தேவையானதை செய்கிற ஒரு தேவன். அந்த இயேசுவை நாங்க பற்றி பிடிக்கிறோம். அந்த அளவில்லாத பிரசன்னத்திற்குள்ளாக வருகிறோம் அப்பா. ஓ ராமா லாலா லாலா மே ஓ காலா ரியாங்காலாமா ஓ ரியாத்தோ ரியாக்காலா ராமா. ஒரு பலன் உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும். ஆவியானவரே ஸ்தோத்திரம் அப்பா. எப்போது நடத்துகிறவரே, கடைசி வரை நடத்துகிறவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ நல்லவர், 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 நல்லவர் ஆண்டவரே. நன்றியோடு உயர்த்துகிறோம் அப்பா. நீர் ஒருவரே போதுமானவர், நீர் ஒருவரே சத்துவமான தேவன் ஆண்டவரே. நன்றியோடு உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. ஆவியானவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. நீ நல்லவர், நல்லவர். நன்றியோடு உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. நம்ம நேர்த்தியாய் நடத்துகிற தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இதுவரையில நடத்தின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து நம்முடைய கிருபைகளை நடத்துவதாக, தொடர்ந்து நம்முடைய பலன்களை சூழ்ந்து கொள்வதாக. தொடர்ந்து ஆராதிக்கிற வேளையில, தேவனுடைய வார்த்தையை கேட்கிற வேளையில, ஜெபிக்கிற வேளையில கர்த்தருடைய புதிய பலன்களை நிரப்பட்ட ஆண்டவரே. நீர் என்ன சித்தமாய் வைத்திருக்கிறீரோ, என்ன மன்னாவை தர ஆயத்தமாய் இருக்கிறீரோ, எந்த ஆசீர்வாதத்துக்கு நடத்த விரும்புகிறீரோ, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆவியானவரே நீ நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாரும் அப்படியே அமர்ந்து கொள்வோம். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இந்த கேஸ் விஷயமா பாஸ்டர் போயிருக்கிறதுனால அவங்க இன்னைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லை, பாஸ்டர் ஜெயக்குமார் அவங்க இங்கே வந்திருக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க சங்கரன்கோவில் பகுதியில் ராமலிங்கபுரம்ங்கிற அந்த கிராமத்தில் அவங்க ஊழியம் செய்கிறாங்க. போன வாரமே நாங்கள் ரொம்ப அவங்கள ப்ரெஸ் பண்ணி கூப்பிட்டோம், போன வாரம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் தேவ திட்டம், போன வாரம் அவங்க வெளியில் ஒரு மூணு நாள் வெளியில் வந்து சிஎஸ்எஸ் சர்ச்சில் வந்து இந்த சிலுவை தியானத்தை குறித்து அவங்க பிரசங்கம் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க அவங்க சொந்த ஊருக்கு. அதனால சரி மறுபடியும் நான் இந்த வாரம் கேட்டேன். நேற்றும் வர முடியாத ஒரு சூழ்நிலை தான். நேற்று வர முடியாத சூழ்நிலை. பாஸ்டர்மாவும் வரணும், ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரயாசப்பட்டோம். ஆனால் தேவ சித்தம் இன்னைக்கு பாஸ்டர் மட்டும் இந்த இடத்துல வந்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க நான் சொன்னப்போ, நானும் பாஸ்டரும் சொன்னப்போ சந்தோஷமாக அவங்க ஏற்றுக்கொண்டு நைட்டு பத்து பத்தே காலுக்கு தான் வந்தாங்க. அதனால் கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். இப்போ யாருன்னா ஜெயக்குமார் எங்கள் தங்கச்சி வெள்ளிக்கிழமை பெண்கள் மீட்டிங்கில் பிரசங்கம் பண்ணாங்கல்ல, பாஸ்டர்மாவுடைய அவங்க கணவனார் தான் என் கொழுந்தேன் கொழுந்தேன். அதனால் தொடர்ந்து அவங்க நம்ம ஆராதனை நடத்தி செய்தி கொடுப்பாங்க. எல்லா கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக ஆண்டவர் சித்தம். கர்த்தருக்கு முதலாவது என்னுடைய நன்றியை, துதிய ஸ்தோத்திரங்களை நான் செலுத்தி சபை போதகருக்கும் பாஸ்டர்மா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, என்னுடைய நன்றிகளை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாடலை பாடி தொடர்ந்து தேவனை துதித்து பின்பு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோமாக.